அண்ணே,
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை.
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்லப்பிள்ளை நரி காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாரத் நினைவுகுழு சார்பாக முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெரிக்கிரியான் உடையார் சார்பாக 501, சிலையாஊரணி மாமா வினிஷ் பவன் இமானிகா சார்பாக 310 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Bharat நினைவுகுழு சார்பாக முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வனா ஸ்போர்ட்டிங் சார்பாக வாட்டர் ஹீட்டர் மற்றும் அயன் பாக்ஸ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் வெற்றியன் கோ சார்பாக எவர் சில்வர் செட் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இறுதி சுற்று நல்லா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஆக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நாடு போற்று நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி சேட்டு சாமிக்கண்ணு சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு கிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயா வந்த வீரமா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிலையாஊரணி சேட்டு சாமி கண்ணு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் ஜரிகிரியான் சோ சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிலையாஊரணி மாமா வினீஷ் பவன் இமானிகா சார்பாக 310 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வானஸ்போர்ட் சார்பாக அயன் பாக்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர் மற்றும்
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வனஸ்போர்ட் சார்பாக வாட்டர் ஹீட்டர் மற்றும் அயன் பாக்ஸ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி அண்ட் கோ பர்னிச்சர் சார்பாக எவர் சில்வர் செட் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா, 9 வீரர்களா?
மீனாள் சோமன் அவர்களை விழாமடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாவண்ணா ஜெயக்குமார் நினைவாக வசந்த் வாசு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
இந்த வடமஞ்சு வீரட்ட நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மீனாள் ஆடியோ உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி போலாரம் சுட்டப்படுகின்றார்கள். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இலவசமாக செய்து தரக்கூடிய ஒரே ஆடியோஸ் மீனாள் ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் வருகின்ற 18/8/2025 நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் 20ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு 13ஆம் ஆண்டு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிலையாஊரணி சேட்டு சாமி கண்ணு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Bharat நினைவு குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டியகுடி சாத்தப்பா கோனார் காலை சியான் காலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 சிறப்பு பரிசு.
மேலும் சித்தப்பு கூழ்கடை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் சியான் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இறுதி சுற்று நிகழ்ச்சியில் சோரா சீட்டியடிகள் கைத்தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசிலை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிலையாஊரணி மாமா வினிஸ் பவன் இமானிகா சார்பாக 310 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் சியான் காலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஜெரிகிரியான் சோப் உடையார் சார்பாக 501. மேலும் பாவண்ணா ஜெயக்குமார் நினைவாக வசன் வாசு சார்பாக 201. சித்தப்பு கூழ்கடை சார்பாக 201. மேலும் சிலையாஊரணி சேட்டு சாமிக்கண்ணு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா இந்த முன்னாடி இருக்காரு இருக்க இருக்க உள்ள கிரவுண்டுக்குள்ள பெரிய போல.
ஒரு 101 ரூபா கொடுத்துட்டு 32 ரூபா சொல்ல சொல்ல சக்கரை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? கீழே உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டியலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவிராஜா மோசஸ் போயிட் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SVK மல்லிகை ஸ்டோர் சார்பாக
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, எங்க ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் தலையாடு எம்.